ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கணத்தில் இருக்கக்கூடிய வினைத்தொகை. ஒரு சொல்லு கொடுத்துருப்பாங்க. அந்த சொல் வந்து இரு சொற்களாக இருக்கும். அதாவது முதலில் வருவது வினைச்சொல், அடுத்தது பெயர் சொல்லாக இருக்கும். காலம் கரைந்த பெயரெச்சமாக வரும். மூன்று காலங்களும் மறைந்து காணப்படும். அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். எடுத்துக்காட்டு பாருங்களேன். கொல் யானை, இரண்டு சொற்களாக இருக்கா? கொல் அப்படின்றது வினைச்சொல், யானை அப்படின்றது பெயர்ச்சொல். இதை வந்து மூன்று காலங்களையும் பிரித்து பாருங்க. கொல் யானை, கொல்கின்ற யானை, கொல்லும் யானை, கொன்ற யானை. அடுத்தது பாருங்க, விரிகடல், இரண்டு சொற்களாக இருக்கா? மூன்று காலங்களையும் பிரித்து பாருங்க. விரிகின்ற கடல், விரியும் கடல், விரிந்த கடல். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, சுடுசோறு, ரெண்டு சொற்களாக இருக்கு. இது வினைச்சொல், இது பெயர்ச்சொல். சுடுகின்ற சோறு, சுடும் சோறு, சுட்ட சோறு. அடுத்தது தொடுகடல், அடுப்போர், தாழ்பூந்துறை, வருமலை, அதிர்குரல், செய்கோலம், இமிழிசை. இது எல்லாமே வந்து இரண்டு சொற்களாக வந்திருக்கு. முதலில் வருவது அனைத்துமே வினைச்சொல், அடுத்து வருவது பெயர்ச்சொல். இதை வந்து மூன்று காலங்களும் பிரித்து பார்க்கும்போது இவை வினைத்தொகையாக அமையும். ஃபர்ஸ்ட் ஒரு சொல்லு கொடுக்கும் பொழுது அந்த சொல்லை வந்து பிரித்து பாருங்க. பிரித்து பார்க்கும்போது இடையில மை விகுதி வந்ததுன்னா அது வந்து பண்புத்தொகை. அடுத்து இதே மாதிரி இரு சொற்களாக வரும்பொழுது அதை வந்து மூன்று காலங்களையும் பிரித்து பாருங்க. அப்படி வந்தால் அவை வினைத்தொகையாக கருதப்படும்.